அவமானம் தாங்க முடியாம நல்லா தேம்பி தேம்பி அழு ருத்ரா. என் பையன் கல்யாணம் நின்னப்ப நானும் இப்படித்தானே அவமானப்பட்டு நின்னேன். அதுக்கு பழிக்கு பழிதான் இது. இப்பதான் என் மனசு நிம்மதியா இருக்கு.
என் பையன் கையால தாலி வாங்கி கட்டி இந்த வீட்டு கல்யாணத்தை நிறுத்தி எல்லார் முன்னாடியும் எங்களை தலை குனிய வச்சுட்டல, இப்ப உனக்கு சந்தோஷமா? உன்னை உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
முதல்ல அவ கழுத்துல இருந்து கையெடுங்க, இல்லைன்னா மரியாதை இருக்காது. இவ கழுத்துல எதுக்கு கையை வைக்கிறீங்க? தாலியை கட்டினாரு உங்க பையன், அவர் கழுத்தை போய் பிடிங்க.
சிவா, ஏன் சிவா இப்படி பண்ண? உன் அத்தை உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்க, அதை இப்படி உடைச்சு நாசம் பண்ணிட்டியே. நீ சக்திய கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயத்த ருத்ரா கிட்ட சொல்லியிருந்தா அவங்களே முறையா உங்க ரெண்டு பேருக்கும் இதே பிரம்மாண்டத்தோட கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா நீ என்னடான்னா அவளை கல்யாணம் பண்ண விஷயத்தையே மறைச்சு அனிதாவை கல்யாணம் பண்றதுக்கு ஒத்துட்டு இருக்க. ஏன் சிவா இப்படி பண்ண? இதெல்லாம் தப்பு தானே? உன்னால ருத்ரா எப்படி உடைஞ்சு போய் நிக்கிறா பாரு.
தாலி கட்டினது ஒரு வேலைக்காரிக்கு தானே, அத வெளியில சொன்னா ருத்ராமாவோட சொத்து கிடைக்காதுல்ல. அதனாலதான் அந்த விஷயத்த மறைச்சிட்டு தன்னோட அம்மா சொன்னாங்கன்னு கல்யாணம் பண்ண சம்மதிச்சிருக்காரு.
தாலி கட்டி குடும்பம் நடத்துறதுக்கு அந்த வேலைக்கார பொண்ணு, ஆஸ்திக்கு அனிதாவா?
ம்.
என்னதான் வசதியா இருந்தாலும் ஒரு பொண்ணு இப்படி ஏமாத்தலாமா? பணம் இருந்தா என்ன வேணா பண்ணுவாங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்னத்த சொல்ல.
அனிதா, அனிதா நில்லுமா. அனிதா.